Welcome to Csk Vlogs. நான் உங்கள் சிஎஸ்கே பேசுகிறேன். பேசுகிறது நான், கேட்குறது நீங்கள். வேறு ஒன்றும் இல்லை, ஐபிஎல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால தான் இந்த வீடியோ. பேர்லேயே சிஎஸ்கேன்னு வச்சுட்டு சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா எப்படி, சிஎஸ்கே டீமுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா எப்படி? அதனால தான் தேனியில் கடை கடையாக அலைஞ்சு கடைசியில் தேனி ஆனந்தத்தில் போயிட்டு சிஎஸ்கே டிஷர்ட்டை நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அதைத்தான் இந்த வீடியோவில் காமிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இதான் அந்த டிஷர்ட்டு, இதான் அந்த டிஷர்ட்டு, பார்த்துக்கோங்க. பின்னாடி வழக்கம் போல் எப்பயுமே நம்ம தலைவன். இந்த டிஷர்ட்டை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு. ஆர்டர் போட்டிருந்தா 2 நாள்லேயே வீட்டுக்கு வந்துடும். சரி கடையில் போய் வாங்குவோம் அப்படின்னு நினச்சி போனேன். ஆனால் நிறையா கடை, கிட்டத்தட்ட ஒரு 5 கடை ஏறி இறங்கிட்டேன். கடைசியில் தேனி ஆனந்தத்தில் தான் இருந்துச்சு. நான் கணபதி போகலான்னு நினச்சேன், ஆனால் கணபதி போகல. தேனி ஆனந்தம் போனேன், இந்த டிஷர்ட் இருந்துச்சு, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு சென்னை விசஸ் மும்பை மேட்ச்சு தெறிக்க விட போகுது, வாங்க பார்க்கலாம் அந்த மேட்சை.